அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 46 சிற்றினம் சேராமையிலிருந்து குறள் எண் 456வது குறளை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். குறள் பாருங்க. மனந்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனந்தூயாருக்கு இல்லை நன்று ஆகாவினை. மனந்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனந்தூயாருக்கு இல்லை நன்றாகா வினை. மனம் அப்படின்னா உள்ளம், தூயாருக்கு அப்படின்னா தூய்மை உடையவர்களுக்கு, எச்சம் அப்படின்னா பொருள், புகழ், மக்கட்பேறு, நன்றாகும் அப்படின்னா நன்மையுடையதாகும். நன்றாகும்னா என்ன? நன்மையுடையதாகும். இனம் அப்படின்னா குழு, தூயாருக்கு அப்படின்னா தூய்மை உடையவருக்கு, இல்லை அப்படின்னா நல்லா தெரியும் இல்லை, நன்று அப்படின்னா நன்மையுடையது, ஆகா அப்படின்னா ஆகாத, வினை அப்படின்னா செயல். இதோடைய விளக்கம் பாருங்க. மனம் தூய்மையாக பெற்றவர்களுக்கு அவருக்கு பின் எஞ்சி நிற்பவை நன்மையாகும். இனம் தூய்மையாக உள்ளவருக்கு நன்மையாகாத செயல் இல்லை. மன நல்லாருக்கு பின்பு நிற்கும் காணம் முதலான பொருட்கள் நல்லனவாம். இன நல்லாருக்கு நன்றாகாததொரு வினையும் இல்லை. நல்ல மனம் படைத்தவர்கள் செயல்கள் நல்ல விளைவுகளை தரும். நல்ல இனம் படைத்தவருக்கோ எல்லா செயலுமே நல்லதாய் அமையும். அதாவது என்ன சொல்கிறாங்களா, நல்ல மனம் படைச்சிருந்துச்சுன்னா அவங்களுடைய செயல்கள் எல்லாமே எப்படியாப்பட்ட செயல்களாக இருக்குமா? நல்ல செயல்களாக இருக்கும். ஆனால் நல்ல இனம் படைத்தவருக்கோ, அதாவது நல்லவங்க கூட சேர்ந்து இருக்கிறவங்களுக்கோ எல்லாமே நல்லதாக தான் அமையும். நல்ல மனசு இருந்து நம்ம நல்லதை செஞ்சாதான் நல்லது வரும். ஆனால் நல்லவங்களோட நம்ம சேர்ந்து இருந்தோம்னாவே நமக்கு வரக்கூடிய எல்லாமே என்னவா இருக்கும்? நன்மைகளாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. மனந்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனந்தூயாருக்கு இல்லை நன்றாகா வினை. மனந்தூயாருக்கு எச்சம் நன்றாகும், இனந்தூயாருக்கு இல்லை நன்றாகா வினை. நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.